நவீனத்துடன் கூடிய இயற்கை வழி விவசாயம் செய்து தமக்கான உணவையும் உணவுப் பொருட்களையும் தாமே தயாரித்து தற்சார்புடன் வாழ முயற்சி செய்வோம்.
சார் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பஞ்சகாவியா செய்யலான்னு இருக்கிறேன். அதை நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம சாணியை எடுத்துருவோம். கீழே போட்டுருக்குது, அதனால் மேலாட்டம் இருக்கிற சாணியை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மண் ஓட்டின்னு இருக்கிற சாணியை எடுக்காதீங்க. இது போல் வலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாணி நல்லா கட்டி கட்டியாக இருக்குது. இடம் போட்டுரும். 3.5 கிலோ இருக்குது. இதில் தானே போட போகிறோம். இது அப்புறமேட்டு சாணி போடுதான்னு பார்த்துக்கினேன், அப்புறம் எடுத்துப்போம். பக்கெட்டு எத்தனை கிலோ இருக்குமா? இது பார்த்தீங்கன்னா 400 இருக்குது, 330 350 இருக்குது பக்கெட்டியே. அப்போ 3 கிலோ 300 சாணி எடுத்து மூடி வைப்போம். மூணு தடவை சாணி போட்டுச்சுன்னா இன்னொரு 5 கிலோவை போட்டுருவோம். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா 5 கிலோ சாணம் இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா சாணம் வந்து 3 கிலோ தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாடு போட்டுச்சு, 2 கிலோ ஆட் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நெய் ஊற்ற போகிறோம். நெய் எவ்வளோ ஏற்றுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 5 கிலோ சாணத்துக்கு 200 ml நெய். இதை ஊற்றி பிசைஞ்சு வச்சிடணும். சாணத்துக்கிட்ட காமி. மூடு. இந்த சாணம் எடுத்து வைக்கும் போது நல்லா மூடி போட்டு வச்சிருங்க. ஏன்னா ஈ கீ உட்காந்து முட்டை இட்டுச்சுன்னா புழு வந்துடும். கட்டி இல்லாமல் இது போல் நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. இது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 நாள் காலையிலையும் சாயந்தரமும் இது போல் பிசைஞ்சு விடணும். இன்னைக்கு வைக்கிறோமா, நாளை மறுநாள் அதில் மீதி பொருள்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், மீதி என்னென்ன பொருளை ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் காலைல போட்ட சாதம் இல்லைன்னா நைட்டு போன சாதத்தை யூஸ் பண்ணிக்கோங்க.
நைட் வந்து யூஸ் பண்ணுவீங்களா?
நைட்டு போட்ட சாணம் தான் எடுத்து போட்டுக்கிறேன்.
200 நெய் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 160 ரூபா. இது பியூர் நெய்யான்னு கேட்டிங்கன்னா இல்லை, கிருமித்த நெய்யாக தான் இருக்கும். பியூர் நெய் நம்ம தயாரிச்சா தான் உண்டு. ஏடுலேருந்து எடுத்த நெய் இது பால்கார்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்தது. க்ரீம் நெய் தான். நம்மக்கிட்ட கிடைக்கிற பட்சத்துக்கு அதை யூஸ் பண்ணிக்கணும். கவர் போட்டு கட்டணும், அது அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. இது போல் ஒரு டயர் டியூப் எடுத்து கட் பண்ணி முடிச்சு போட்டு விட்டிங்கன்னா எடுத்து நம்ம மாட்டிக்கலாம், நம்மளுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதுதான் இது போல் ஐடியா பண்ணுறது. அப்புறம் கட்டிட்டிங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா மழை தண்ணி வராத இடம், இல்லைன்னா வெயில் அதிகமாக படாத, வெயில் படாத இடத்துல வச்சுருக்கேன். 3 நாளைக்கு காலையிலையும் சாயந்தரமும் பிசைஞ்சு விடணும். அது அடுத்தது நம்ம பார்ப்போம். 3 நாளைக்கு முன்னாடி நம்ம சாணி எடுத்து போட்டோம் பஞ்சகாவியா சேர்க்கறதுக்காக. இன்றைக்கி வந்து 3 நாளும் தொடர்ந்து நம்ம பிசைஞ்சு விட்டோம். காலையிலையும் சாயந்தரமும் பிசைஞ்சு விட்டோம் சாணத்தை. இதுக்கப்புறமேட்டுக்கு இது கூட சேர்க்க வேண்டிய பொருள்லாம் என்னென்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். 12 வாழைப்பழம், ஒரு இளநீர் போதும், நம்ம 2 இளநீர் போடுறோம். அப்புறமேட்டுக்கு வந்து 2 கிலோ வெல்லம், 2 லிட்ரு தயிர், 2 லிட்ரு பால், 2 லிட்ரு கோமியம்.
ஏன் ரெண்டு இளநீர்?
ஒரு இளநீர் போட்டாலே போதும், நம்மக்கிட்ட இருக்குது, அதனால் நான் 2 இளநீர் போடுறேன். சரியா? எத்தனை இளநீர் வேணாலும் போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்துச்சுன்னா காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக வாங்கி போட்டுக்கிறோம். இல்லைன்னா வெளியே காசு கொடுத்து தானே வாங்கணும். இது எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இளநீரை உடச்சி ஊற்றிப்போம்.
இளநீர் ஏன் ஊற்றுறீங்கன்னா இதில் குளுக்கோஸ் இருக்குது இளநீரில். அதனால இந்த பஞ்சகாவியக்கு குளுக்கோஸ் போட்டுச்சுன்னா அதான் பயோட்டிக். இதில் எல்லாமே நுண்ணுயிர் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தயிர் 2 லிட்ரு நல்லா புளிச்சிருந்தா கூட பரவாயில்ல. தயிரில் என்ன அமிலம் இருக்குது தெரியுமா?
லாக்டிக்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 லிட்ரு பால். இது 2 லிட்ரு தானே கரெக்டா? அதிகமாக அளக்கலையா?
இல்ல,
தயிர் அளந்துட்டீங்களா?
தயிர் அளந்துதான் எடுத்து வச்சேன், பால் மட்டும் அளக்கல.
துண்டு பால் தான் மீதி இருக்குது. வேணுமா வீட்டுக்கு?
வேண்டாம், ஊத்திக்கோங்க.
வாழைப்பழம் இது போல் நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக தோல் உரிச்சு வச்சு பிசைஞ்சு போட்டுருங்க.
எத்தனை வாழைப்பழம்?
12 வாழைப்பழம். இது 5 கிலோ சாணத்துக்கு. இதில் 5 கிலோ சாணத்துக்கான ரேஷியோ. 1 கிலோ சாணத்துக்கா அப்படியே கம்மி பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆ.
எதுக்கு செய்யணும் தெரியுமா? பயிருக்காகவும்
ம்.
நம்ம கோழிக்காகவும் தான்.
கோழிக்கு எப்படி யூஸ் பண்ணுவீங்க? பயிருக்கு யூஸ் பண்ணுவாங்க தெரியும்.
கோழிக்கும் யூஸ் பண்ணலாம். இதுக்கான ஆராய்ச்சி போயின்னு இருக்குதான். பஞ்சகாவியாவை 1 கிலோ தீவனத்தில் 10 ml கலந்து வச்சோம்னா கோழி நல்லா வளர்ச்சி அடையதான்.
தீவனத்துல
10 ml பஞ்சகாவியா கலந்து பிசைஞ்சு வச்சாங்கன்னா அதுக்கான நுண்ணுயிர்லாம் பெருக்கி அதில் ஜீரண சக்தியை அதிகப்படுத்துதான். கோழி தீவனம் அதிகமாக எடுத்துக்குதான். வெயிட் கெயின் நல்லா இருக்குதான். இது அதிகாரப்பூர்வமாக எதுவும் வரல, ஆனால் ஆராய்ச்சி அண்டர் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேளாண் அறிவியல் துறையில் சொல்கிறாங்க.
நீங்க வச்சு பார்த்துக்கிறீங்களா? டெஸ்ட் பண்ணிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணது கிடையாது, இப்போ டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் ரெடி பண்ணுறேன்.
ரெடி பண்றது.
வீடு ஜூம் பண்ணிலாம் எடுப்பாங்களா? அது போலாம் எடுக்க மாட்டீங்களா? கோமியம் கடைசியாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா கோமியம் ஊற்றிட்டு பிறகு இது போல் கையை போட்டு கலக்குனீங்கன்னா உங்கள் கை ஃபுல்லாக எரிய ஆரம்பிச்சிடும். அப்படியே வச்சுட்டு அந்த வெள்ளத்தை கொஞ்சம் உடச்சிடுங்களேன்.
வாழைப்பழம் போறதுக்கு முன்னாடி அதை யூஸ் பண்ணணும். மொத்த ஈயம் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியும்.
முடியும் முடியும், சீக்கிரம் முடியும்.
இது மொத்தமே வா.
2 கிலோ
வெல்லம் மட்டும் 2 கிலோ வாங்கிட்டு வந்தீங்கன்னா சர்க்கரையோட சேர்த்து 2 கிலோவா?
வெல்லம் மட்டும் எல்லாம் சேர்த்து தான்.
எல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்தானே?
அதை எடுங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சர்க்கரை ஆர்கானிக் ஏற்கனவே வாங்கின்னு வந்தது இருக்குது. அதோட மீதி இது அரை கிலோ தான் இருந்துச்சு, அதை போடுறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கினது, ஆர்கானிக்காக என்னன்னு தெரியல. வெள்ளத்தை பார்த்தீங்கன்னா ப்ரோபயோட்டிக் அப்படின்னுவாங்க. இந்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா பயோட்டிக், வெல்லம் பார்த்தீங்கன்னா ப்ரோபயோட்டிக். இந்த ப்ரோபயோட்டிக்கை போடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பயோட்டிக் வந்து நல்லா கூடுதலாக வேலை செய்யும்.
ஊட்டச்சத்து மாதிரி.
ஆமாம், அதனால தான் இந்த லூஸ் மோஷன் ஆகிறவங்க தயிர் சாப்பிடும் போது கூட வெல்லத்தையும் சாப்பிட சொல்கிறாங்க. ஏன்னா அந்த தயிரோட நுண்ணுயிர்கள் போயிட்டு நல்லா வேலை செய்யணும்னா கூட வெல்லம் சாப்பிட்டோம்னா நல்லா வேலை செய்யும். தயிர்ன்றது பயோட்டிக்கு, இது வந்து வெல்லம் ப்ரோபயோட்டிக். சர்க்கரை சரியாக உடைக்கல, அதனால கட்டி கட்டியாக இருக்குது. ஸோ நம்ம தினமும் கலக்க போகிறோம். இதை கலக்கும் போது கரைஞ்சிரும். கடைசியாக பார்த்தீங்கன்னா கோமியம் ஊற்றிடுவோம். கோமியம் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் ஊற்றுறேன், மீதி 1 லிட்டரை சாயந்தரம் மூச்சு ஊற்றிக்கிறேன். கோமியம் காலைல எடுக்க முயற்சி பண்ணோம், 1 லிட்டர் தான் கிடச்சிது. கோமியம் ஊற்றிட்ட பிறகு இது போல் குச்சி வச்சு கலக்கி விட்ருங்க. மூங்கில் குச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. குச்சி பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக இப்போ கலக்கி விட்ட பிறகு சுத்தமாக கழுவி காய வச்சுருங்க. ஈ உட்காராத அளவுக்கு. ஈ உட்காந்துச்சுன்னா என்ன ஆகும், புழு வச்சிரும். அதை அப்படியே போட்டோம்னா புழு முட்டை உள்ளே போய் புழு வச்சிரும். நம்ம கோமியம் ஊற்றிக்கிறோம், இருந்தாலும் புழு வைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த கலக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இதை பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து 30 நாள் கலக்கி விடணும். காலையிலையும் சாயந்தரமும். காலையில் 50 முறை வலதுபுறமாகவும் 50 முறை இடதுபுறமாகவும் சுற்ற விடணும். அதே போல் சாயந்தரமும் 50 முறை வலதுபுறமாகவும் 50 முறை இடதுபுறமாகவும் சுற்றணும். இது போல் துணியை போட்டு நம்ம கட்டுற மாதிரி கட்டி வச்சுருங்க.
அதெல்லாம் சுத்தத்துக்கு மறந்துட்டேன். என்ன ஆகும்?
மறுநாள் சுற்றிக்கோங்க. வேற என்ன பண்ண முடியும்?
வேற எதுனா அஃபெக்ட் ஆகுமா?
வேறு எதுவும் அஃபெக்ட் ஆனது கிடையாது. இல்லை துணியை போட்டு மூட்டுருங்க. உங்களுக்கு இந்த கட்டுற பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னா இது போல் டியூப் கட்டி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது போல் மாட்டிக்கலாம்.
ம்.
இதை பார்த்தீங்கன்னா ஒரு நிழல் பங்கான இடத்துல வச்சுருங்க. அதாவது பூனை ஏறி ஓடுற மாதிரி, இல்லை மழை தண்ணி படுற மாதிரி, சாரல் அடிக்கிற மாதிரி இடத்துல வைக்காதீங்க.
ஆமா.
சேஃப்டியான இடத்துல வச்சுருங்க, நிழலாக வச்சுருங்க. வீட்டு உள்ளே வச்சிங்கன்னா லைட்டாக ஸ்மெல்லு வரும், அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க.
தினமும் நம்ம இதை கலக்கி விடுவோம். 30 நாள் கழிச்சு பார்ப்போம். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சகாவியா போட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு கோமியம் வந்து இல்லாமல் போயிடுச்சு. சரி சாயந்தரம் பிடிக்கலான்னு பார்த்தா சாயந்தரமும் எனக்கு கிடைக்கல. மறுநாள் காலைல தான் கிடச்சிது. இப்போ அதை தான் நான் ஊற்ற போகிறேன்.
இது ஒரு நாள் டிலே ஆகி ஊத்துனாலும் பரவாயில்லையா? அதனால எதனா ஆகுமா?
அது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நான் ஊற்றிக்கிறேன் ஏற்கனவே. அது எதுவும் ஆனது கிடையாது.
ம்.
அதே நம்பிக்கையில தான் இப்பயும் ஊற்றுறேன்.
இல்லை, இது கோமியம் மட்டும் கிடைக்கல ஓகே, எனக்கு இளநீரும் கிடைக்கல அப்படின்னா அதையும் நாளைக்கு ஊத்தலாமா?
ஆஹா, அதுவும் நான் ஊற்றி பார்க்குறேன். இளநீர், தயிர், பால் மட்டும் ஊற்றுனது கிடையாது. அந்த ஸ்பாட்டில் வாழைப்பழம் இதெல்லாம் ஸ்பாட்டில் போட்டுக்கிறேன். இளநீரும் டிலே ஆகி ஊற்றிக்கிறேன். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தயிரும் டிலே ஆகி ஊற்றிக்கிறேன். எதுவும் ஆனது கிடையாது.
இது நேத்தை விட இப்படி உப்பி வந்திருக்கே,
இது பார்த்தீங்கன்னா
ஏன் அப்படி ஆகுது?
புளிச்சு போயிருக்குது. சாணி பார்த்தீங்கன்னா புளிச்சிருக்கு. நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா பயோட்டிக் போட்டோம்ல, எப்படி புளிச்சிருக்கு பாருங்க சாணி. நம்ம இதை போட்டு ஒரு 3 நாள் இப்படி தான் இருக்கும். இது போல் புளிச்சா மாதிரி தான் வரும். நம்ம காலைல கலக்க கலக்க மாறிடும்.
ம்.
மறுநாள்ன்றதுனால சாணி நல்லா புளிச்சிருக்குது.
டெய்லியுமே அதே கவுண்டிங்ல தான் கலக்கணுமா? அதே 51 நாள்.
ஆமாம், ஒரு கணக்கு 51 நாள், சரி 51 தடவை
சரி, 51 தடவை. ஆ. கலக்காம விட்டா என்ன ஆகும்?
எல்லாம் புளிச்சு பொங்கி வந்துடும். அதனால தான் இதில் இப்போ நிறைய பாக்டீரியா ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த பாக்டீரியாஸ்லாம் என்ன பண்ணும், நிறைய வாயுக்களை வெளியிடும். அந்த வாயுக்களை மாவு, ஆமாம் அதே தான் மாவு புளிக்கிற ப்ராசஸ் தான்.
மாவு புளிக்கிற மாதிரி
மொத்தம் புளிச்சு ரொம்ப புளிப்பு வருது. அந்த புளிப்பை கம்மி பண்ணுறதுக்காக தான் நம்ம இப்போ சுற்றி விடுறோம். ஒரு 3 நாள் 4 நாள் வரைக்கும் சாணி அப்படியே புளிச்சா மாதிரி தான் இருக்கும் பயங்கரமாக. அதுக்கப்புறமேட்டு தான் தண்ணியாக மாறும்.
அவ்வளோ திக்கா இருக்கே.
ஒரு 2-3 நாள் மட்டும் கம்பல்சரி தினமும் ஒரு நாள் கூட டிலே ஆகாமல் கலக்கி விட்டுறணும். ஒரு 10 நாள் 15 நாளுக்கு அப்புறம் ஒரு நாள் கலக்கி விடலனா கூட ப்ராப்ளம் இருக்காது. ஆனால் இந்த 2-3 நாளில் கலக்கி விடாமல் விட்டீங்கன்னா சாணி பார்த்தீங்கன்னா புளிச்சு வழிஞ்சு வீந்துரும். இந்த கொம்பை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவை நல்லா கழுவி வச்சிருங்க உடனே. ஏன்னா இந்த ஸ்மெல்லுக்கும் அந்த இதுக்கும் ஈ வந்து அப்பப்போ உட்கார ஆரம்பிக்கும். இதில் உட்காந்து முட்டை இருந்து போயிடுச்சுன்னா முட்டை அப்படியே வச்சோம்னா, வச்சு கலக்கணும்னா புழு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு இது போல வந்தது கிடையாது, ஆனால் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கேள்விப்பட்டு தான் நானும் சொல்கிறேன்.
இதுக்கு டைமிங் ஏதாவது இருக்கா கலக்கிறதுக்கு?
காலையில் சாயந்தரம் ஒரு 9 மணிக்குள்ளே, 9-10 மணிக்குள்ளே கலக்கிடுங்க. அதே போல் நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மணிக்குள்ளே கலக்கிடுங்க.
எவ்வளோ கேஸ் ஃபார்ம் ஆகிடுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேட்டு 12/7/2024. நம்ம பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா வந்து 3/6/2024 அன்னைக்கு போட்டோம். ஆனால் ஆக்சுவலாக நான் என்ன நினச்சிக்கின்னு 30 நாளில் வந்து 30 நாள் கலக்கி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் ரொம்ப நாள் கழிச்சு இது ஒரு இந்த பஞ்சகாவியா ரெடி பண்ணுறது ஒரு 4-5 தடவை தான் நான் போட்டு பார்த்துக்கிறேன். அதனால நான் என்ன பண்ணேன், இது 30 நாள் நினச்சிக்கினேன். சரி, இருந்தாலும் இன்னைக்கு டவுட் வந்துருச்சு, 30 நாளா 21 நாளான்னு சொல்லிட்டு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 21வது நாள்லேயே நம்ம வந்து வேற டப்பாவில் மாற்றி ஊற்றி வச்சுக்கலாம். 21வது நாள்லேருந்து பயன்படுத்திக்கலாம். நாள் கூடுறதுனால எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 12னா அது ஒரு 27 37 39 நாள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு.
18 நாள். 18 நாள்.
39 நாள் கழிச்சு தான் நான் வேற டப்பாவில் யூஸ் பண்ண போறேன். இதே டப்பாவில் இருந்தால் கூட எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா தினமும் கலக்கி விட்டுற ஒரு 21 நாள் மட்டும் கலக்கி விட்டா போதும். முழுசா கலக்கின பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியா மாறிடும். ஆனா அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா திக்கா இருக்கும், பூரி விட்டு நுர வரும்.
கொஞ்சம் திக்கா இருந்தது.
அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாணத்துல இருக்கிற
ஃபோன் வருது.
மீத்தேன் வாயு. நம்ம கடைசியாக பேசின்னு இருக்கும்போது ஃபோன் வந்துருச்சு. அதாவது சாணி வந்து பூரி விட்டுன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா மீத்தேன் வாயு வெளியாகும். அதனால தான் அந்த பூரி விட்டுன்னு வர்றது. அதை நம்ம தொடர்ந்து 21 நாள் கலக்கும் போது பார்த்தீங்கன்னா நார்மல் ஆகிடும். அதுக்கப்புறம் 21 நாள் கற்றுக்கிறது நம்ம இதை எடுத்து பயன்படுத்திக்கலாம். அதாவது நம்ம பயிருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் டேங்குக்கு 300 ml கலந்து 10 லிட்டர் தண்ணியில் 300 ml இந்த பஞ்சகாவியா கலந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா நல்லாயிருக்கும். நானும் ட்ரை பண்ணி பார்த்துக்கிறேன். என்னால் ரிசல்ட்டை கண்கூடாக அதை ரெக்கார்டிக்கலாக காமிக்க முடியும்னாலும் நம்மளால உணர முடியும் நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ரசாயனம் கலந்து அடிக்கிறோம் பாருங்க பூச்சிக்கொல்லி, அதை விட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த அளவுக்கு இல்லைனாலும் எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இது பூச்சிக்கொல்லியா வளர்ச்சி ஊக்கியா?
இது வளர்ச்சி பூச்சி கொல்லி கிடையாது, பூச்சி விரட்டி வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படும்.
ம்.
அது இல்லாமல் நம்ம இதுல நம்ம எதுக்காக இப்போ இதை போட்டுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம கிட்ட இருக்கிற மரத்துக்கு, இந்த கொய்யா மரம், இந்த பப்பாளி மரம், இந்த மாதிரி இந்த கொடி வகையெல்லாம் போட்டுக்கிறோம்ல, அதுக்காக யூஸ் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் கோழிக்கு ட்ரை பண்ணலாம். நான் முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு தடவை ட்ரை பண்ணேன், நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அதை கண்டினியூவாக நான் ஃபாலோ பண்ணல. சரி இந்த வாட்டி ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை போட்டேன். நம்ம இதை எடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிருவோம்.
கோழிக்கு என்ன பண்ணுவீங்க?
கோழிக்கு தீவனத்தில் கலந்து போட வேண்டியதுதான். அதாவது ஒரு 100 கிராம் தீவனம் போடுறோம்னு வச்சுங்க, அதில் ஒரு ml இந்த பஞ்சகாவியா ஊற்றி கலந்து கோழிக்கு போட்டோம்னா கோழி பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கோழி நல்லா புஷ்டியாக வரும் அப்படின்னு ஒரு தடவை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், வந்துச்சு. சரி இப்போயும் ட்ரை பண்ணுவோம். நம்ம இப்போ ஒரு கோழி ஒரு சீரியஸ் ஒன்று போட்டிருக்கோம்ல, செக் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஊற்றி வச்சுட்டிங்கன்னா இதை ஃபில் பண்ணி விட்டலாம். அதோட கலக்க தேவையில்ல.
ம்.
ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை மட்டும் மூடியை திறந்து விட்டீங்கன்னா கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்லோ தக்கையான மூடி தான் போட்டு டைட்டான மூடி போடுறது கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இல்லை. அதே போல் இல்லைன்னா நீங்கள் வாட்டர் கேனில் கிட்ட ஊற்றி வைக்கிறீங்கன்னா லைட்டாக மேல் மூடியில் ஒரே ஒரு ஹோல்ஸ் மட்டும் போட்டு விட்ருங்க. வாயு வந்தால் கூட அதுவாக வெளியேறிக்கும்.
இது எத்தனை லிட்டரு can?
5
5 லிட்டரா?
ஒரு அது 5 லிட்டர் can, 2 can வந்துருச்சு. இது ஒரு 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 லிட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 10 லிட்டரு 11 லிட்டரு வந்திருக்கும். அவ்வளோதான் நம்ம பஞ்சகாவியா செய்கிற முறையை எனக்கு தெரிஞ்ச நானும் கற்றுக்கிறேன் தான். இதில் நடந்ததை வச்சு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இது என்ன பண்ணுவ?
அவ்வளோதான், கழுவி ஊற்ற வேண்டியதுதான்.